ஜெய் ஸ்ரீ மாத்ரேன மக ஜெய் குருதத் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம புரட்டாசி மாத ராசி பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க இந்த புரட்டாசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை சதய நட்சத்திரத்தில் இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ராசி பலன் வந்து செப்டம்பர் பதினேழாம் தேதியிலேருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும்ங்க இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையான மாதம் என்னென்னா உங்களுக்கு புதன் அப்படிங்கிற ஒரு அதாவது பாக்கியஸ்தான அதிபதி புரட்டாசி மாதம் ஆட்சி உச்சம் பெறாரு அதாவது ஆட்சியுமாயி உச்சமும் பெறாரு பாக்கியஸ்தானம் சகலவிதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய மாதம் தான் உங்கள் மகர ராசிக்கு இந்த மாதமாக அமைய போதுங்க அதே மாதிரி பத்து குடையவர் அஞ்சு பத்து குடையவர் நல்ல யோகத்தை ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கரனும் நல்ல பொசிஷன் செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்கு மேலே அவர் வந்து பயிற்சி துளாராசிக்கே வராரு அப்போ பத்தாம் அதிபதி பத்தில் ஆட்சி பெறாரு இது இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல அனுகூலமான ஒரு விஷயம் ஆல்ரெடி உங்களுடைய ராசி அதிபதி சனி வந்து வக்ரத்துல இரண்டாம் இடத்துல இருக்கு நல்ல நல்ல பொசிஷன்ஸ் எல்லாம் உங்களுடைய ராசிக்கு இருக்கு அது இல்லாமல் ஒன்பதாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கரன் மாதம் மாதம் பிறக்கும்போது சுக்கரன் அதே மாதிரி புதன் சூரியன் இத்தனை கிரகம் இருக்குது கேது இருக்குது கேது வந்து இவ்வளோ நாள் தடைகள் இருந்தாலும் இப்போ குரு வக்ரமாகி அந்த வக்ர பார்வையோட கேதுவை பார்க்கும்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்னது ப்ளஸ்ஸாக மா மாறும் இல்லையா அதே தான் உங்களுக்கு இப்போ வந்து என்னன்னா குரு வந்து உங்களுக்கு பன்னெண்டு குடையவர் அவர் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கார் வக்ரமாக போது ஒரு நல்ல சிறப்பான பலன்கள் தான் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் குரு வக்ரம் அடைகிறாரு இப்போ தொழில் ரீதியாக நிறைய லாபங்கள் தொழில் மூலியமாக நல்ல இன்கம் நிரந்தர வருமானம் இதெல்லாம் அமையும் தொழில் மூலியமாக நல்ல லாபம் விட புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய அமைப்புகள் நிறைய பேத்துக்கு இருக்குது புதியதாக பார்ட்னர் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஏழு குடையவர் ரெண்டாவது பாட்னர் மூலிமா ஏழுக்குடையவர் ரெண்டில் வந்து உங்களுக்கு இந்த மாதம் பிறக்கும் போது இருக்கிறாரு பார்ட்னர் மூலிமா நல்ல வருமானம் நல்ல ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது புதிய பார்ட்னர்கள் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது பழைய பாட்னர்களிடையே இருந்த கருத்து வேற்றுமை அதாவது அதெல்லாமே மாறி ஒற்றுமை நிகழக்கூடிய அமைப்புகளும் உறுதியாக உண்டு இந்த மாதம் பிறக்கும்போதே இப்போ வந்து புணர்ப்பு தோஷம் கூடிய ஒரு தோஷமாக இருக்கனால சனிச்சந்திரன் உங்களுடைய ராசி அதிபதியும் சந்திரனும் சனி சனிச்சந்திரன் சேரதுனால உங்களுக்கு வந்து என்னென்னா அலைச்சல் அதிகமான சோம்பேறித்தனம் தூக்கம் அதிகமாக வர்றது ஒரு வேலையை செஞ்சால் அது உடனே சக்ஸஸ் ஆகாமல் அப்படியே இழுபறி சாதாரணமாக முடியக்கூடிய ஒரு விஷயம் அப்படியே ஜவ்வாட்டை இழுக்கிறது இதெல்லாம் வரும் பட் ஆனால் இதெல்லாம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா அதுக்குண்டான பெனிஃபிட்டு கை மேலே உங்களுக்கு கிடச்சிரும் கண்டிப்பாக உறுதியாக நல்ல படங்கள் அதிகமாக இருக்குது பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கார் நீங்கள் எந்த விஷயத்தெல்லாம் பாக்கியோன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அத் அத்தனை வி பாக்கியமும் உங்களுக்கு தானாக தேடி வரும் ஏன்னா ஆசீர்வாத ஸ்தானமே ஒன்பதாம் இடம் தான் அப்போது விதமான அதாவது ஒரு நமக்கு ஒரு விஷயம் வந்து கிடைக்கணும்னா அதுக்குண்டான பிளெஸ்ஸிங்ஸ் வேணும் இல்லையா ஸோ பிளஸ்ஸிங்ஸுக்கு உண்டான உங்களுக்கு வந்து அந்த காரக கிரகமே புதன் தான் அவர் நல்ல பொசிஷனில் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கிறனால உங்களுக்கு நிறையா நன்மைகள் நல்ல சந்தோஷமாக இருக்கிறது மன நிம்மதி நல்ல அதாவது என்ஜாய்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் வந்து இந்த மாதம் உங்களுக்கு நடக்கப்போகுது தொழிலுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கு நீண்ட தூர பிரயாணம் உண்டு தொழில் ரீதியாக வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் கோவிலுக்கு போகக்கூடிய ஒரு கோவிலுக்கு போன நினச்சிருப்பீங்க ஆனால் அது போக முடியாமல் தட்டி போயிட்டே இருக்கும் இந்த மாதம் இருக்கு ஒன்பதாம் பிதுர் ஸ்தானம்னு சொல்லுவாங்க பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் வாங்குங்க புரட்டாசி மாசமே அதுக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஆனது பிதுர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு நாளாவது நீங்கள் சாப்பாடு வச்சு அவங்களுக்கு சாமி படகில் போட்டு சாமி கும்பிட்டு அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருங்க ஒரு பதினஞ்சு நாள் மலிய பட்சத்தில் வந்து விரதம் இருந்தீங்க அப்படின்னா இவ்வளோ நாள் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனையுமே விலகிருங்க ஏன்னா பிதிர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தாலே நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நல்ல ஐ அஷ்ட ஐஸ்வர்யம் பெற்று சகல சௌபாகியத்தோடு வாழ முடியும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது எதுலாம் பிதி தோஷத்தோட பிதர்களுடைய இந்த பிதிர்தோஷம் நீங்கி பிதர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் போது இந்த பதினஞ்சு நாள் வந்து மாலையபட்சம் இருக்கு இல்லையா அந்த மாலையபட்சம் பதினஞ்சு நாள் மட்டும் இதுக்காக நீங்கள் ஒதுக்குனீங்கனாலே போதுமானது அது இல்லாமல் ஐந்தாம் இடத்துல இப்போ உங்களுக்கு குரு இருக்கார் சனியும் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்குது இதெல்லாம் ஒரு நல்ல பொசிஷனு அதாவது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு சிறப்பான மாதம்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டிங்க உங்களுடைய நீங்கள் செஞ்ச ஒரு விஷயம் வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு உண்டான பாராட்டு அங்கீகாரம்லாம் கிடைக்கும் அதே மாதிரி ப்ரொமோஷன் கிடைக்கும் அதுக்கு உண்டான நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்துக்கே மாட்டிங்க பெரிய லெவலில் வந்து பாராட்டுகள்லாம் கிடைக்கும் நீங்கள் இவ்வளோ நாள் டல்லாக இருந்தாலும் பளிச்சுன்னு மின்னக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு வருது அது இவ்வளோ நாளாக வந்து இப்போ வீட்டில் வந்து அதுக்குண்டான உண்டான ஸ் கிடைக்கல நீங்கள் புதுசாக ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணு நினைச்சிருப்பீங்க அதுக்குண்டான ரெகனைஸ் வீட்டில் கிடைக்கல அப்படின்னா இப்போ இந்த மாதம் ட்ரை பண்ணுங்க அதுக்குண்டான ரெகனைஸ் கிடைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமான உறவுகள் குடும்பத்தாருடைய சப்போர்ட் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும் தந்தை வழி சொத்துக்கள்லாம் தானா தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது தந்தையுடைய தேக ஆரோக்கியத்தில் சேம் டைம் கவனமாக இருக்கணும் அஷ்டமாதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு வராரு ஒன்பதாம் இடம் தான் தகப்பன்ஸ் தானோ ஸோ த அப்பாவுக்கு வந்து ஏதாவது கண்டம் அல்லது சர்ஜரி அல்லது மருத்துவ செலவுகள் உறுதியாக உண்டு அதனால் கவனமாக இருக்கணும் தந்தையோடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதம் வந்து இந்த மாதம் ஸோ கவனமாக இருக்கணும் தந்தை வழி சொத்துக்கள் தானா தேடி வரும் அதே மாதிரி ஒரு குருநாதருடைய ஆசிர்வாதமும் அனுகா அனுகிரகமும் கிடைக்கும் இந்த மாதம் வந்து பெண்களுக்கு ஒரு ரொம்ப சூப்பரான மாதம் ஆடை ஆபரண சேர்க்கைகள்லாம் உண்டு படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து படிப்பில் வந்து முன்பை விட நல்ல ஆர்வம் இருக்கும் புது புது விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுவீங்க நல்ல மார்க் எடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது பொதுவாகவே பொதுவாகவே மகர ராசிக்கு வந்து பேச்சு அப்படிங்கக்கூடிய விஷயம்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் வாக்கு வாக்குஸ்தானத்துல வக்ரகிரகம் இருக்கு வக்ரகிரகம் இருக்கும்போது நம்மளுடைய அறியாமையே நம்ம ஜாலியாக ஒரு விஷயத்தை பேசும்போது எதேச்சிய சந்தோஷமா ஒரு விஷயத்தை நீங்க பேசும்போது அந்த விஷயம் வந்து என்ன செய்யலாம் திருச்சு பேசப்படலாம் அல்லது நீங்கள் ஒரு மீனிங்கில் பேசியிருப்பீங்க ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வேறு ஒரு மீனிங்கில் புரிஞ்சுக்கிட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி அதனால தேவையில்லாத குழப்பங்கள் ஆகறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் ரொம்ப கவனம் தேவை பழகக்கூடிய நண்பர்கள்கிட்டையும் புதுசாக பழகக்கூடிய நபர்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல யாரை பற்றியும் யார்கிட்டேயும் காசிப் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த பேசாதீங்க அது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையை உண்டு பண்ணிடும் அதனால் கவனமாக இருங்க அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டகரமாக வருமான மாதம் நல்ல பதவி மக்களுடைய ஆதரவு பெரிய புகழ் இது எல்லாமே தானா தேடி வரும் நல்ல வருமானமும் தேடி வரும் பெரிய பெரிய கான்ட்ராக்ட் இதெல்லாம் கிடைக்கும் கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கும் அதே மாதிரி புதுசாக ஒரு விஷயத்த தொடங்குறீங்கன்னா அது சக்ஸஸில் முடியும் அரசாங்க அதிகாரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச லாவணிங்களை ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது ஆனால் ப்ரொமோஷன் கிடைக்கும் திடீர்னு ஒரு பெரிய பேர் புகழ் இது எல்லாமே கிடைக்கும் அரசாங்கத்தால் உங்களுக்கு கௌரவப்பட்டவங்கள் கிடைக்கும் கௌரவிப்பாங்க பெரிய லெவலில் பணம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் கிடைக்கும் ஃபாரின் ட்ரிப்பு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஏதாவது சர்வீஸ் எக்ஸாம்ஸு இது மாதிரி எழுதிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் வந்து நல்ல பதவி கிடைக்கும் அரசாங்க பதவி கிடைக்கும் பேங்க் எக்ஸாம்ஸ்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல பெரிய லெவலில் போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு முக்கியமாக கணவன் மனைவியிடையே இருந்த துறைக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்க சுமுகமான உறவு ஏற்படும் அதே மாதிரி காதலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி அது திருமணத்துக்கு உண்டான அமைப்புகளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த மாதம் ஒரு சூப்பரான மாதம் வீட்டில் வந்து இவ்வளோ நாள் சொல்லாமல் இருந்தால் கூட இந்த மாதம் வந்து வீட்டில் சொல்லிடுங்க அது வந்து உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும் கணவன் மனைவியுடைய நல்ல ஒற்றுமை இருக்கும் இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி ஒற்றுமைகள் அதிகமாக இருக்கும் ஆ பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய இருக்கு ஒரு சிலருக்கு வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குங்க ம மகர ராசியை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் திரும்ப திரும்ப எதுக்காக சொல்கிறேன்னா வக்ர சனி இருக்குது ரெண்டு கிரகம் வக்ரமாக இருக்குது பெரிய கிரகங்கள் நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் வக்ர காலகட்டங்களில் ரொம்ப அமைதியாக போயிக்கிறது ரொம்ப நல்லது நீங்கள் உங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டால் கூட அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாமல் மூவ் ஆன் பண்ணி போகிறது நல்லது முக்கியமாக வந்து அஷ்டமாதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது உங்களுடைய பேரையோ அல்லது வந்து உங்களை வம்புழுக்கிறதுக்காகவே ஒருத்தர் தேடி வருவாங்க அவங்கள பா பார்த்தோன்னே டாட்டா பை பை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுங்க இல்லை அப்படின்னா உங்களை பிடிச்சிக்கிட்டு தேவையில்லாத தலைவலி உங்களுக்கு உண்டு பண்ணிடுவாங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் லக்கி டேட்ஸ் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி அதே மாதிரி அக்டோபர் மாதம் வந்து எட்டாம் தேதி இது வந்து லக்கி டேட்ஸாக இருக்குது லக்கி கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மின்ட் க்ரீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த க்ரீன் கலரு ப்ளஸ் வந்து லைட் ப்ளூ கலர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப லக்கி கலர்ஸாக இருக்குது நீங்கள் எங்கேயாவது யாரையாவது மீட் பண்ண போகிறது வெளியில் போகிறது முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்குலாம் இந்த டேட்ஸ் இந்த கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க உங்களுடைய முயற்சியும் இதுவும் நீங்கள் சேரும்போது கூடுதலான சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப சூப்பரான மாதமாக இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்புடின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்